முகப்பரு போக எளிய வழிமுறைகள். துளசி சாற்றை தினமும் முகத்தில் தேய்த்து அரை மணி நேரம் கழித்து முகம் கழுவினால் முகப்பரு தொல்லை ஏற்படாது. முகப்பரு இருப்பவர்கள் வேப்பமரப் பட்டையை வெண்ணெயில் அரைத்து முகப்பரு இருக்கும் இடத்தில் தடவினால் முகப்பரு மறையும். மஞ்சளை கறிவேப்பிலையுடன் சேர்த்து அரைத்து முகப்பரு இருக்கும் இடத்தில் தடவினால் முகப்பரு மற்றும் அதனால் ஏற்பட்ட வடுக்கள் மறையும். எலுமிச்சம்பழத்தை பாதியாக வெட்டி அதன் உள்பாகம் முகப்பருவில் படும்படி தேய்த்தால் முகப்பரு மறையும். புதினா இலையை மை போல அரைத்து தினமும் இரவு படுக்கப் போகும்போது முகத்தில் தடவி காலையில் கழுவ முகப்பருக்கள் நீங்கிவிடும். சுத்தமான ஆப்பிள் வினிகரில் ஒரு பகுதிக்கு மூன்று பகுதி நீர் சேர்த்து முகப்பரு உள்ள இடத்தில் தடவி பத்து நிமிடங்கள் கழித்து முகத்தை கழுவிவிடவும். அதிக புரதம் வைட்டமின்கள் அடங்கிய முட்டையின் வெள்ளை பாகத்தினை நன்கு அரைத்து முகத்தில் பூசி இருபது நிமிடத்திற்கு பிறகு முகத்தை கழுவவும். இதன் மூலம் முகப்பரு மறையும். பப்பாளி பழத்தினை நன்கு அரைத்து முகத்தில் பூசி பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் கழித்து முகத்தை கழுவவும். வாழைப்பழ தோலின் உட்பகுதியில் உள்ள லூட்டின் எனும் பதார்த்தமானது முகப்பருவில் இருந்து பாதுகாப்பதோடு ஆரோக்கியமான சருமத்திற்கும் துணையாக அமைகிறது. இதனால் குறைந்தது இருபது முதல் முப்பது நிமிடத்திற்கு ஒரு நாளைக்கு வாழைப்பழத்தோலின் உட்பகுதியை முகப்பரு உள்ள இடத்தில் தேய்த்து இருபது முதல் முப்பது நிமிடங்கள் கழித்து முகத்தை அலசவும். இதன் மூலம் முகப்பரு மறையும். கற்றாழை ஜெல்லை முகத்தில் தடவி ஐந்து முதல் பத்து நிமிடம் ஊற வைத்து குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். இதனை தினமும் இரவில் படுக்கும் போது செய்வது மிகவும் சிறந்த பலனை தரும். தினமும் முகத்திற்கு நீராவி பிடிப்பதனால் முகத்தில் மெழுகு சுரப்பிகளில் சிக்கி கிடக்கும் இறந்த செல்கள் வெளியேறும். முகத்தை சுத்தமாக கழுவி மாய்ஸ்சரைசர் தடவிய பின் சிறிது டூத் பேஸ்டை பரு உள்ள இடத்தில் வைத்து வந்தால் பருவானது எளிதில் போய்விடும். கிரீன் டீயை ஐஸ் ட்ரேயில் ஊற்றி ஐஸ் கட்டிகளாக்கி அதனை முகப்பருக்களின் மீது வைத்து தேய்த்து வந்தால் பருக்களில் உள்ள பாக்டீரியாக்களை அழித்து பருவையும் மறைய செய்துவிடும். வினிகர் மற்றும் உப்பை கலந்து பரு உள்ள இடத்தில் தடவி இருபது நிமிடம் ஊற வைத்து மசாஜ் செய்து வெதுவெதுப்பான நீரில் முகத்தை கழுவ முகப்பரு மறையும். ரோஸ் வாட்டரை எலுமிச்சை சாற்றுடன் சேர்த்து கலந்து பரு உள்ள இடத்தில் தடவி முப்பது நிமிடம் ஊற வைத்து பின் வெதுவெதுப்பான நீரில் முகத்தை கழுவ வேண்டும். இதனால் பருக்கள் போய்விடும். பருக்களை போக்க சிறந்த வழி காய்கறிகள் மற்றும் பழங்களை சாப்பிடுவது. அதிலும் பச்சை இலை காய்கறிகள், பெர்ரி பழங்கள் போன்றவற்றை சாப்பிட வேண்டும். இல்லையெனில் இத்தகைய காய்கனிகளை பருக்கள் உள்ள இடத்தில் அரைத்து தடவி வந்தாலும் பருக்களை போக்க முடியும். மேலும் இதுபோல பல பயனுள்ள தகவல்களை பெற எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.